Hi friends, welcome to My Exam hundred. இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஸோ நீங்கள் எல்லாருமே எதிர்பார்த்துட்டு இருக்கிற உங்களுக்கு பிடிச்ச யூஸ்ஃபுல்லான ஒரு குட்டி நம்பிக்கையை ஏற்படுத்தக்கூடிய, அது மட்டும் இல்லாமல் ஸோ நான் ரொம்ப நாளாக வெயிட் பண்ணிட்டு இருந்த ஒரு வீடியோ தான் இது. ஸோ வீடியோ மறக்காமல் ஃபுல்லாக பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் உங்கள் நண்பர்களுக்கு கட்டாயம் இதை ஷேர் பண்ணுங்கள். ஸோ இது போல் பல விதமான வீடியோக்களை உடனுக்குடன் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா வீடியோ கீழே உள்ள சிவப்புல சப்ஸ்கிரைப் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே ஃபேஸ்புக் டெலகிராமில் ஃபாலோ பண்ணிக்கோங்க. நம்ம ஜாபுக்கு வீடியோ போட்டு பார்த்துருப்பீங்க. ஸோ நீங்கள் கேட்குற கமெண்ட்ஸுக்கு ரிப்ளை பண்ணி பார்த்துருப்பீங்க. ஸோ இன்டர்வியூ ப்ராசஸ் இப்போ வருது அப்போ வருதுன்னு உங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணி பார்த்துருப்பீங்க. ஆனால் வேலை யாருக்கு கிடைச்சிருக்கு அப்படின்னு இது வரைக்கும் நான் சொல்லி பார்த்துருக்கீங்களா? ஆனால் இனிமேல் நீங்கள் பார்ப்பீங்க. ஸோ அதுக்கு முன்னாடி உங்களுக்கு ஏதாவது நீங்கள் அப்ளை பண்ணி உங்களுக்கு ரிப்ளை வந்துச்சு அப்படிங்கிற பட்சத்தில் ஸோ அதை வந்து நம்மளுக்கு அனுப்பி விடுங்க. K V M M B S zero four at Gmail dot com அந்த மெயில் ஐடிக்கு நீங்கள் வந்து ஒரு ஃபோட்டோ எடுத்து அனுப்பி விடுங்க. ஸோ நீங்கள் அப்படி அனுப்புறது மூலமாக தான் நான் மற்றவங்களுக்கு இதை இன்ஃபார்ம் பண்ண முடியும். நீங்கள் நிறைய ஜாப் அப்ளை பண்ணியிருப்பீங்க. ஸோ ஒவ்வொன்றுக்கா இப்போ ரிப்ளை வந்துக்கிட்டு இருக்குது. இப்போ தான் இன்டர்வியூ ப்ராசஸ் கொஞ்சமாக நடந்துட்டு இருக்குது. எல்லாத்தையும் நான் உங்கள்கிட்ட தெரியப்படுத்திக்கிட்டு தான் இருக்கிறேன். ஸோ அவ்வளோ ஜாபுக்கும் இனிமேல் தான் ஒவ்வொன்றா அப்பாயின்மெண்ட் போடுவாங்க. ஸோ அதனால இந்த மாதிரி வீடியோ இன்னும் தொடர்ந்து அதிகமாக நான் போடுவேன்னு எதிர்பார்க்குறேன். ஸோ நீங்கள் எல்லாருமே எதிர்பார்த்துட்டு இருந்த விஷயத்தை இப்போ சொல்கிறேன். ஸோ வணிக வரித்துறை எல்லாருமே கேள்விப்பட்டிருப்பீங்க. ஒரு அஞ்சு மாவட்டத்துக்கு வந்துச்சு. நிறைய பேர் அலுவலக உதவியாளர் வேலை நிறைய பேர் அப்ளை பண்ணியிருப்பீங்க. ஆனால் இந்த டிபார்ட்மெண்ட்டை பற்றி ஒரே ஒரு தப்பு சொல்லணும் அப்படின்னா, அவங்க நோட்டிஃபிகேஷன் மென்ஷன் பண்ண அதிலே எயித்து மெரிட் மார்க், அதாவது எயித்து மார்க் வச்சு தான் உங்களை ஆளை எடுப்போம், அதாவது இன்டர்வியூ கூப்பிடுவோம் அந்த மாதிரி அவங்க மென்ஷன் பண்ணலை. ஸோ அது மட்டும்தான் இவங்க பண்ண தப்பு. மற்றபடி இன்டர்வியூனா பெர்ஃபெக்டாக நேர்மையான முறையில் நடத்தியிருக்காங்க. ஸோ அந்த இன்டர்வியூவில் வந்து நம்ம சப்ஸ்கிரைபர் ரம்யா, திண்டுக்கலை சேர்ந்த ரம்யாவுக்கு வேலை கிடைத்திருக்கிறது. ஸோ இன்னும் பல பேர் கிடைத்திருக்கலாம். ஆனால் அவங்களுக்கு வந்து நம்மளுக்கு எப்படி அனுப்புறது அந்த மாதிரி தெரியாமல் கூட இருக்கலாம். ஆனால் இவங்க நம்மளுக்கு வந்து தொடர்ந்து கான்டாக்ட் பண்ணிகிட்டே இருப்பாங்க. ஸோ இவங்க நம்மளுக்கு அனுப்பியிருக்கிறாங்க. ஸோ இவங்க திண்டுக்கல் மாவட்டத்தை சேர்ந்தவங்க. இவங்க வந்து மூணு மாவட்டத்துக்கு அப்ளை பண்ணியிருக்கிறாங்க. சிவ திருநெல்வேலி, நாகர்கோவில் மற்றும் சிவகாசிக்கு மூணுக்கு அப்ளை பண்ணியிருக்காங்க. ஸோ ஒவ்வொன்றுக்கும் இன்டர்வியூக்கு போகும்போது போகலாமா வேண்டாமான்னு கேட்டுட்டு தான் கால் பண்ணி கேட்டு தான் போவாங்க. ஸோ அப்படி போனதில் ஃபஸ்ட்டு திருநெல்வேலிக்கு இன்டர்வியூ அட்டன் பண்ணாங்க, அடுத்து நாகர்கோவில் பண்ணாங்க, அடுத்ததாக சிவகாசி பண்ணியிருக்கிறாங்க. ஸோ இந்த சிவகாசியில் அவங்களுக்கு வந்து வேலை கிடச்சிருக்கு. ஸோ இவங்க வந்து ஒரு சாதாரண குடும்பத்தை சேர்ந்தவங்க தான். ஸோ இவங்களுக்கு வந்து அப்பாயின்மெண்ட் வணிக வரித்துறையிலேருந்து அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வந்திருக்கு. ஸோ இதில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த லெட்ரு கிடச்ச பதினஞ்சு நாளுக்குள்ளே இவங்க வந்து சிவகாசி சர்க்கிளில் உள்ள ஒரு வணிக வரித்துறை ஆஃபீஸில் வந்து சேரணும்னு சொல்லியிருக்காங்க. வரும்போது மெடிக்கல் சர்டிஃபிகேட், தென் வேலைவாய்ப்பு அட்டை, அதுக்கப்புறம் ஒரிஜினல் சர்டிஃபிகேட் எல்லாம் கொண்டு வரணும் அந்த மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த வீடியோவிலேருந்து உங்களுக்கு நீங்கள் என்ன தெரிஞ்சுக்கிட்டீங்க? ஒரு சாமானியரான இந்த ரம்யா சகோதரிக்கு இந்த வேலை கிடைச்சிருக்கு. ஸோ ஒரு நாள் நிச்சயம் விடியும், அது உன்னால் மட்டுமே முடியும் அந்த கணக்குப்படி. ஸோ உங்களுக்கு கல்வியும் தகுதியும் கல்வி தகுதியும் விருப்பம் இந்த இதெல்லாமே இருக்கிற பட்சத்தில், ஸோ என்ன கல்வி தகுதி கேட்குறாங்களோ அதுவும் உங்களுக்கு இதுக்கு அப்ளை பண்ணணும் அப்படிங்கிற விருப்பமும் இருக்கிற பட்சத்தில் கட்டாயம் எந்த ஜாபாக இருந்தாலும் அப்ளை பண்ணுங்கள். ஸோ நீங்கள் அப்ளை பண்ணுறது உங்களோட உரிமை. ஒரு ஓட்டு போடுறது எப்படி உரிமையோ அதே மாதிரி இந்த மாதிரி எதுவும் ஜாப் வந்துச்சா நம்மளுக்கு விருப்பம் இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் அப்ளை பண்ணுறது உங்களோட உரிமை. நிறைய பேர் சொல்லுவாங்க ஃப்ராடு அப்படின்னு சொல்லுவாங்க.
ஆனால் அதுவும் இருக்குது, இதுவும் இருக்குது, நேர்மையும் இருக்குது, ஃப்ராடும் இருக்குது, எல்லாமே கலந்தது தான் ஒட்டுமொத்த தமிழ்நாடு மனித வாழ்க்கை எல்லாத்தையும் அப்படி தான் சொல்லலாம். ஸோ ஃப்ராடுகளும் இருக்கிறாங்க, நேர்மையான ஆஃபீஸர்ஸும் இருக்கிறாங்க. ஸோ அதை பற்றி நீங்கள் நினைக்கக்கூடாது. ஸோ நான் இதுக்கு நான் அப்ளை பண்ணுறேன், எனக்கு பிடிச்சிருக்கு நான் அப்ளை பண்ணுறேன், ஒருத்தன் ஃப்ராடாக இருந்தால் இன்னொருத்தன் நல்லவனாக இருப்பான், அந்த மாதிரி நினச்சி நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. ஸோ ஒரு வேளை உங்களுக்கு கிடைக்கல, ஒரு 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 இடத்துல உங்களுக்கு வேலை கிடைக்கல அப்படிங்கிற பட்சத்தில் இன்னொரு இடத்துல கிடைக்கும். ஒரு கதவு மூடுனா இன்னொரு கதவு கட்டாயம் திறந்தே ஆகும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எல்லா சப்ஸ்கிரைபர் சார்பாகவும் my exam hundred சார்பாகவும் நான் வந்து அந்த வேலை கிடைத்த திண்டுக்கலை சார்ந்த ரம்யா சகோதரிக்கு வாழ்த்துக்கள் சொல்லிக்கிறேன். ஸோ நீங்களும் உங்கள் வாழ்த்துக்களை சொல்லிக்கோங்க. ஸோ அடுத்ததாக யார் எனக்கு வேலை கிடச்சிட்டு அப்படின்னு நீங்கள் லெட்டர் அனுப்புறீங்கன்னு பார்ப்போம். ஸோ அடுத்ததாக ரொம்ப எதிர்பார்க்கப்படுகிறது இந்த லேபர் டிபார்ட்மெண்ட்லேருந்து நாற்பத்தெட்டு ஆஃபீஸ் அசிஸ்டன்ட் போஸ்ட்டுக்கு வந்து இன்டர்வியூ தமிழ்நாடு முழுக்க நடந்துச்சு. ஸோ இதுக்கு வந்து இந்த அப்பாயின்மெண்ட் லெட்டர் வந்து இன்னும் ஒன் வீக்குள்ளே உங்களுக்கு வீட்டுக்கு ரிஜிஸ்டர் போஸ்ட்டில் வந்துடும் அப்படின்னு கால் பண்ணி கேட்டதுக்கு சொல்லுவாங்க. எல்லாம் லேபர் டிபார்ட்மெண்ட்டில் கால் பண்ணி கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. சென்னைக்கு யார் ஃபஸ்ட்டு லெட்டர் அனுப்புகிறாங்கன்னு பார்ப்போம். ஸோ அதை தொடர்ந்து லேபர் டிபார்ட்மெண்ட் கால்நடையிலேருந்து பிப்ரவரி இருபத்தி ரெண்டாம் தேதியிலேருந்து உங்களுக்கு கால்நடை பராமரிப்பு துறையிலேருந்து இன்டர்வியூ ஸ்டார்ட் ஆகுது. ஸோ தமிழ்நாடு முழுக்க லட்சக்கணக்கான பேர் அப்ளை அட்டன் அட்டன் பண்ண போகிறாங்க இன்டர்வியூ. ஸோ அதுக்கும் கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மாதம் கேப்பில் வந்து யார் அப்பாயின்மெண்ட் செலக்ட் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற டீட்டெயில் தெரிஞ்ச வாய்ப்பு இருக்குது. ஸோ அடுத்ததாக ஒன்றின் பின் ஒன்றாக labour department one seventy seven, three zone one seventy seven, three zone labour department, அதாவது லேபர் தொழிலாளர் துறையிலேருந்து ஒரு மூணு சோனுக்கு வேலை வந்துச்சு. அது அதுக்கு பிறகு ஆவினு கோர்ட்டு ஜாப்பு அந்த மாதிரி மற்றதை எதிர் அப்படி ஒவ்வொன்றா வந்துக்கிட்டே இருக்கும். முயற்சிகள் தவறலாம், முயற்சிக்கு தவறக்கூடாது என்பதை சொல்லி இந்த வீடியோவை முடித்துருவோம். ஸோ அனைவருக்கும் இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்த அனைவருக்கும் மிக்க நன்றி. இதை கட்டாயம் ஒரு ஒரு குரூப் கார்டு ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை பிடிச்சிருந்தா இந்த வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டுங்க. உங்களோட கருத்தை கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you friends.